வணக்கம், என் பெயர் மூனிரட்சனா. இன்றைய செய்தி. சேலத்தில் அரசு பள்ளியை சேர்ந்த பார்வை மாற்றுத்திறன் ஆசிரியை. சேலத்தில் அரசு பள்ளியை சேர்ந்த பார்வை மாற்றுத்திறன் ஆசிரியை ஏஐ தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்தி கற்பித்தலில் கலக்கி வருகிறார். பிறப்பின் அடிப்படையில் உடல் உறுப்புகளில் குறைபாடுகள் இருந்தாலும் மற்றவர்களை காட்டிலும் தனித்துவம் பெற்ற மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்றனர். தங்களை நோக்கி வரும் தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி மற்றவர்களுக்கு நாங்கள் எந்த விதத்திலும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்கும் வகையில் சாதித்து காட்டி வருகின்றனர். அந்த வகையில் சேலத்தில் அரசு பள்ளியை சேர்ந்த பார்வை மாற்றுத்திறன் பெண் ஆசிரியர் ஒருவர் ஏஐ தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்தி கற்பித்தலில் கலக்கி வருகிறார். சேலம் ஜங்ஷன் அம்மாபாளையம் பகுதியை சேர்ந்த திவ்யா பிறவியிலேயே பார்வை குறைபாட்டுடைய இவர் சென்னையில் பள்ளி படிப்பை நிறைவு செய்து சேலத்தில் பிஏ பிஎட் மற்றும் எம்ஏ ஆங்கிலம் படித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எம்ஏ படிக்கும் போதே ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய தேர்வில் கலந்து கொண்டார். மாநிலம் முழுவதிலும் ஆங்கில பாடப்பிரிவை சேர்ந்த இருபதாயிரம் பேர் கலந்து கொண்ட இத்தேர்வில் மாநில அளவில் அறுபது அறுபதாவது இடம் பிடித்து சேலம் கோட்டை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நியமனம் பெற்றார். ஆசிரியர் பணியில் சேர்ந்த போது வகுப்பறை கற்பித்தலில் இவருக்கு பல சவால்கள் இருந்தன. குறிப்பாக தேவைக்கேற்ப பிரெயில் புத்தகங்கள் கிடைக்காது. வகுப்பறையில் மாணவிகள் என்ன செய்கின்றார்கள் என்பதை கவனித்தல், அவர்களின் விடைத்தாள்களை திருத்தம் செய்தல், கையெழுத்துக்களை பார்த்தல் போன்றவற்றை நினைத்து சற்று ஏக்கமாக இருந்துள்ளது. இதற்கான மாற்று ஏற்பாட்டை தேடி வந்த நிலையில் ஆன்லைனில் ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய ஹியர்சைட் மற்றும் லென்ஸ்டாக் ஏஐ செல்போன் ஆப் ஆகியவை குறித்து தெரிந்து கொண்டார். கோவையை சேர்ந்த தனியார் நிறுவனம் ஆய்வுக்காக முதன் முதலாக இச்சாதனங்களை ஆசிரியர் திவ்யாவுக்கு வழங்கியது. இதில் ஹியர்சைட் என்ற சாதனத்தை தலையில் பொருத்தி கொண்டால் அதில் உள்ள கேமரா வகுப்பறை, நோட் புத்தகம், விடைத்தாள் உள்பட அனைத்து காட்சிகளையும் குரலாக ஒலித்து தகவல்களை வெளிப்படுத்தும். இச்சாதனத்தை பொருத்தி கொள்வதில் சிரமம் இருந்தாலும் லென்ஸ்டாக் ஏஐ போன்ற செல்போன் ஆப்பில் உள்ள கேமரா இச்செயல்பாட்டை மேற்கொண்டு கற்பித்தலை எளிதாக்கும். இதனால் பார்வை குறைபாடு இருந்தாலும் எதிரே உள்ள வகுப்பறை சூழலை முழுவதுமாக தெரிந்து கொண்டு அதற்கேற்ப கற்பித்தலை மேற்கொள்ள முடிகிறது என நம்பிக்கை தெரிவிக்கிறார் ஆசிரியர் திவ்யா. இது குறித்து பார்வை மாற்றுத்திறன் ஆசிரியர் திவ்யா கூறியதாவது: கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக கோட்டை அரசு மகளிர் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். நான் ஒரு ஆசிரியராக வேண்டும் என்ற எனது அம்மாவின் கனவை நனவாக்கினாலும் நடைமுறை சிக்கல்களை இருந்ததை உணர்ந்து கொண்டேன்.
நவீன தொழில்நுட்பம் சார்ந்து அவர் நவீன தொழில்நுட்பம் சார்ந்து ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டு அதனை யூடியூப் மூலம் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தி வருகிறேன். இதனை கண்ட கோவை தனியார் நிறுவனம் பார்வை மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஏஐ தொழில்நுட்பத்துடன் வடிவமைத்துள்ள ஹியர்சைட் மற்றும் லென்ஸ்டாக் ஏஐ செல்போன் ஆப் ஆகியவற்றை சோதனைக்காக எனக்கு வழங்கினர். இவற்றின் மூலம் வகுப்பறை கற்பித்தலின் பணி எளிதாகியது. குறிப்பாக மாணவிகளின் நோட் புத்தகம், விடைத்தாள், அவர்களின் கையெழுத்து, மாணவிகளின் நடவடிக்கை என அனைத்தையும் செவி வழியாக காண கண்காணிக்க முடியும். மேலும் நாம் கேட்கும் தகவல்களை உடனுக்குடன் வழங்குவதுடன் எதிரில் உள்ள காட்சிகள் அனைத்தையும் நமக்கு குரலாக பதிவு செய்யும். செல்போனில் நாம் ஒரு வீடியோவை பார்த்தால் ஒரு வீடியோவை பார்த்தால் கூட அதில் யார் யார் உள்ளனர், அவர்கள் அணிந்திருக்கும் உடைகள், எந்த இடம் காண்பிக்கப்படுகின்றது என அனைத்து தகவல்களையும் தெரிவிக்கும். இதனை வகுப்பறை கற்பித்தலில் மட்டுமன்றி அன்றாட வீட்டு செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தி வருகிறேன். பார்வை இல்லை என்ற நிலையை பாதியாக குறைத்துள்ளது இந்த புதிய சாதனம். தற்போது முற்றிலும் ஆங்கிலத்தில் உள்ளதால் தமிழ் மொழிக்கு மாற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனை பார்வை மாற்றுத்திறனாளிகளுடைய அனைத்து ஆசிரியர்களுக்கும் பயன்படுத்த வேண்டும் என்பது எனது விருப்பம். இதற்காக விலையில்லாமலும் சலுகை அடிப்படையிலும் வழங்க முயற்சிகள் நடந்து வருகின்றது. இவ்வாறு ஆசிரியர் திவ்யா தெரிவிக்கிறார். ஏஐ தொழில்களில் ஏஐ தொழில்நுட்பங்களுடன் கற்பித்தலில் கலக்கும் பார்வை மாற்றுத்திறன் ஆசிரியர். வணக்கம்.